Kerala மாநிலம் பாலக்காடு மாவட்டம் அரித்தாம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் Muthu. இவர் BA political science படிச்சிருக்காரு. கடந்த 2022ஆம் ஆண்டு Kerala வனத்துறையில வனக்காவலர் பணிக்கு விண்ணப்பிச்சிருக்காரு. இந்த துறைக்கு 10ஆம் வகுப்பு படிச்சாலே போதுமானது. பழங்குடியினருக்கு நடத்தப்படும் Kerala பப்ளிக் கமிஷன் எக்ஸாம்லயும் அவர் பாஸ் பண்றாரு. இன்டர்வியூக்கு போன இடத்துல இவருக்கு மெடிக்கல் செக்அப் எடுக்கிறாங்க. அப்போ இவரோட பல்லு வந்து துரித்த பல்லா இருக்கு, எடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேலை தர மறுக்கிறாங்க. அப்புறம் அவர் மன ரீதியா ரொம்ப இதனால நொந்து போறாரு. கை கால்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பல்ல காரணம் காட்டி எனக்கு இந்த வேலை மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதை சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாரு. இந்த விதியை தளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு Kerala மாநில பப்ளிக் கமிஷனரிடம் மனு கொடுக்கிறாரு. ஆனா அதுக்கு அவருக்கு வந்து சரியா ரெஸ்பான்ஸ் எதுவும் பண்ணல. ஏன்னா இந்த விதியை கொண்டு வந்ததே Kerala அரசு தான். அதனால அரசே இந்த விதியை தளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போராட்டம் பண்றாரு. அப்போது Kerala வனத்துறை அமைச்சராக இருந்த சசிதரனும் இந்த விஷயத்துல என்னால எதுவும் பண்ண முடியாது, Muthu உடல் ரீதியா இந்த வேலைக்கு தகுதி இல்லைன்னா நாங்க இந்த வேலையை வேற ஒருத்தருக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில கடந்த 30ஆம் தேதி Kerala முதலமைச்சர் பினராயி ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்றாரு. அதுல துருத்திய பல் வந்து ஒரு தடையா இருக்காது அப்படின்னும் போலீஸ், வனத்துறை, தீயணைப்புத்துறை இவங்க எல்லாத்துக்கும் துருத்திய பல் வந்து ஒரு தடையா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தடையை நிக்கிறாரு. விதி தளர்த்தப்பட்டதுக்கு அப்புறம் 26 வயசான Muthu மீண்டும் அந்த பணிக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காரு. இது குறித்து Kerala பப்ளிக் கமிஷன் முன்னாள் தலைவர் சுகீர் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, துரித்த பல்ல சரி செய்யறதுக்கு எவ்வளவோ டெக்னாலஜி இப்ப வந்துருச்சு. கை கால்ல பிரச்சனைனா பரவாயில்ல, ஒரு பல்ல காரணம் காட்டி வேலை மறுக்கப்படுற விஷயம் வருத்தம் அளிக்குது அப்படின்னும் காலத்துக்கு ஏத்த மாதிரி விதிகளை மாற்றவோ தளர்த்தவோ அரசு முன்வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போல விஷயங்களை தாண்டி தான் Muthu அவரோட வாழ்க்கையில சாதிச்சிருக்காரு. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.